ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து எட்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. கருளக் கொடி ஒன்றுடையீர் தனிப்பாகீர், உருளச் சகடமது உறக்கில் நிமிர்த்தீர், மருளக் கொடு பாடி வந்து இல்லம் புகுந்தீர், இருளத்து இது என் இது என் இது என்னோ. கருளக் கொடி ஒன்றுடையீர் தனிப்பாகீர், உருளச் சகடம் அது உறக்கில் நிமிர்த்தீர், மருளக் கொடு பாடி வந்து இல்லம் புகுந்தீர், இருளத்து இது என் இது என் இதுவென்னோ. கருளக்கொடி கருளனை கருளக்கொடி கருடனை கொடியாக ஒன்றுடையர் வைத்து கொண்டிருக்கிறீர். வேற ஒன்றும் இல்லை, கருடனாகிய ஒரு துவஜத்தை உடையவர். கரு கருடத்வஜகா அப்படின்னு விஷ்ணு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை திருநாமம். ஸோ கருட கருளக்கொடி ஒன்றுடையீர், கருடனை கொடியாக கொண்டவர். தனிப்பாகீர், அந்த கருடனை நடத்துவதில் ஒப்பற்றவர். அவர் தான் அந்த கருடன் ஓட்ட முடியும் அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. தனிப்பாகீர், ஸ்பெஷலாக ஓட்டுறவர் அவர். கருளக்கொடி ஒன்றுடையீர் தனிப்பாகீர். அதுக்கடுத்து உறக்கில், ரெண்டாவது வரியில் உறக்கில் இருக்கு பாருங்க நடுவில். உறக்கில்னா தூங்குற போது. சகடம் அது உருள நிமிர்த்தீன். இந்த சகடாசுரன் அந்த ராட்சசன் வந்தான். அந்த ராட்சசனை அது உருள உருமாய்ந்து போகும்படியாக நிமிர்த்தீர், திருவடியை தூக்கினீர். உதைத்தீருங்கிறத நிமிர்த்தீர்னு அழகாக எழுதியிருக்கார். புரிஞ்சுங்களா? உறக்கில் சகடம் அது உருள நிமிர்த்தீர், உருளச் சகடம் அது உறக்கில் நிமிர்த்தீர். உறக்கில்னா தூங்குகின்ற சமயத்து. அதுக்கடுத்து இருளத்து, இப்போ இருடு இருட்டாக இருக்கு இப்போ டைம். இருளத்து ராப்புழு ராப்பொழுது, இது கடைசி வரியில் இருக்குது முதல் வார்த்தை இருளத்து, இருட்டான இந்த சமயத்தில். மருள பெண்களெல்லாம் மோகிக்கும்படியாக பாடி கொடு வந்து, கொடு பாடி வந்துன்னு இருக்கு, அதை பாடி கொடு வந்து அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, பாடிக்கொண்டு வந்து, இசை பாடிக்கொண்டு வந்து இல்லம் புகுந்தீர், வீட்டுக்குள்ளே புகுந்துட்டீர், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை. இது என் இது என் இது என்னும், இது என்ன காரியம் சுவாமி செய்கிறீர் அப்படின்னு அவ ஊடுறான் இந்த பொண்ணு. புரியுதா? கருடனை கொடியாக கொண்டிருப்பவர் நீர், கருடனை செலுத்துவதிலும் வல்லவர் நீர், தூங்கும்போது சகடாசுரனை உதைத்து மாய்த்தவர் நீர். இப்போ திடீர்னு பெண்களெல்லாம் மோகிக்கும்படியாக ராப்பொழுதில் ஏதோ பாடின்னு வருகிறேன், இது என்ன இது என்ன இது என்ன? அதான் பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். பாசுரம் படிச்சிடலாமா? கருளக் கொடி ஒன்றுடையீர் தனிப்பாகீர், உருளச் சகடமது உறக்கில் நிமிர்த்தேன், மருளக் கொடுபாடி வந்து இல்லம் புகுந்தேன். இருளத்து இது என் இது என் இது என்னோ. இருளத்துன்னா இந்த இருண்டான இந்த சமயத்தில் அர்த்தம். மருளன்னா பெண்களெல்லாம் பயப்படும்படியாக இல்லை, பெண்களெல்லாம் மோகிக்கும்படியாக, ஆசைப்படும்படியாக, அவர்களை மயக்கும்படியாக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.